இந்த நிம்ரூத் என்ற கொடூரமான அரசனின் காலத்தில் Nabi Ibrahim அலைஹிஸ்ஸலாம் மட்டும் உண்மையான இறைவனை வணங்கினார். ஆனால் அந்த நாட்டில் அனைவரும் கல், மரம், விக்கிரகங்களை தான் தெய்வம் என நினைத்தனர். இப்ராஹிம் நபி சொன்னார், இவை பேசவோ கேட்கவோ உதவவோ முடியாது. இவைகளை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள்? அந்த வார்த்தைகள் மக்களை எரிச்சலாக்கின. இவன் எங்கள் தெய்வங்களை அவமதித்து விட்டான் என்று அரசரிடம் கூறினார். அரசன் நிம்ரூத் உத்தரவிட்டான், இவனை உலகிலேயே மிகப்பெரிய நெருப்பில் எரிந்து கொன்றுவிடுங்கள். மிகப்பெரிய தீ மூட்டப்பட்டது. கயிற்றில் கட்டி நபி வீசப்பட்டார். அவர், அல்லாஹு எனக்கு போதும், அவனே சிறந்த நம்பிக்கைக்குரியவன் என்றார். இறைவன் கட்டளையிட்டான், நெருப்பே இப்ராஹீமுக்கு குளிராகவும் அமைதியாகவும் இரு மக்கள் அதிசயத்துடன் பார்த்தார்கள். நெருப்பால் இவனை எரிக்க முடியவில்லையே. இறைவன் விரும்பினால் நெருப்பு கூட குளிராகிவிடும். நம்பிக்கை உள்ளவன் ஒருபோதும் தனியாக இருக்க மாட்டான்.